கர்த்தர் பார்த்தார். அவர் சொன்னார், இதை விரும்புகிற ஜனத்தை நான் உருவாக்குவேன். அல்லேலூயா. இவைகளை விரும்புகிற ஜனத்தை நான் உருவாக்குவேன். அற்புதத்தை நாடாத ஒரு ஜனம், ஆசீர்வாதங்களை அலட்சியமாய் நிழலுக்கு பின்னால் தூக்கி போடுகிற ஒரு ஜனம், என் ஆண்டவரின் பாதம் ஒன்றே போதும், என் ஜீவன் போனாலும் அதையே நான் பின்பற்றுவேன் என்று அவரை தொழுது கொள்கிற ஒரு பாதம், இதை உடைய ஒரு ஜனத்தை நான் உண்டாக்குவேன். It's a faith of Holy Father. இதுதான் நீ. ஒன்று தெரியுமா? அவருடைய விசுவாசத்தை ஆட்டி படைக்கிறது உலகம். முடியாது, ஒன்னால் முடியாது. யார்? உலகம் சொல்லவில்லை, கிறிஸ்தவ உலகம் சொல்லுகிறது முடியாது. உம்முடைய சித்தம் அது கடினம். கிறிஸ்துவின் வாழ்க்கை is impossible. Holy Spirit கைத்தட்டுவதற்கு மாத்திரம்தான். 2000 வருடமாக அவருடைய visuvasam ஆட்டி படைக்கப்படுகிறது. யாருடைய visuvasam? என் பிதாவுடைய visuvasam. முடியாது என்கிறது, முடியாது என்கிறது. ஆனாலும் He is a God of faith. Hallelujah. அவருடைய ரத்தத்தினால் மீட்கப்பட்ட ஜனம்தான் சொல்லுகிறது, முடியாது, pithavin சித்தம் செய்ய முடியாது, தொழுது கொள்ள முடியாது. நாங்கள் ஆசீர்வாதம் என்றுதான் அலைவோம், ஆசீர்வாதம் என்றுதான் அலைவோம், ஆசீர்வாதம் என்றுதான் அலைவோம். பிதா நொந்து போனார், ஆனால் visuvasam நொந்து போகவில்லை. அல்லேலூயா. அவர் சொன்னார், மறுபடியும் நான் உண்டாக்குவேன், மறுபடியும் நான் உண்டாக்குவேன். என் கிறிஸ்துவின் ரத்தத்தை தூக்கி சுமக்கிற ஜனத்தை மறுபடியும் நான் உண்டாக்குவேன். என் ஆவியானவர் சத்தத்திற்கு கீழ்ப்படுகிற ஒரு ஜனத்தை மறுபடியும் நான் உண்டாக்குவேன். என் கிறிஸ்துவின் சிலுவையை தூக்கி அவரை தொழுது கொள்கிற ஒரு ஜாதியை நான் மறுபடியும் உண்டாக்குவேன் என்று சொன்னாரே, அந்த விசுவாசத்தின் கண்கள் இன்றைக்கு உன்னைத்தான் காண்கிறது. அதான் சொன்ன, நீ காணக்கூடிய pithavin visuvasam. Hallelujah. Visible faith of Holy Father. நீ பிதாவினுடைய காணக்கூடிய visuvasam. எத்தனை பேருக்கு சந்தோஷம்? Shout hallelujah. Shout hallelujah. 3 நாளும் தேவனுடைய விசுவாசத்தை காண்போம். சரி, உன்னில் வைத்த விசுவாசம்தான் ஆதாமை படைக்க வைத்தது. அப்பொழுது நீங்கள் எல்லாம் எங்கே இருந்தீர்கள்? 3 நாளும் போய்விட மனதா இருக்கிறீர்களா?